இந்த மகாலிங்கம் என்னை போல அவரும் கடவுள் மறுப்பாளர், கடவுள் இல்லைன்னு சொல்கிறவர் அவரும். வாங்க கோயிலுக்கு போகலான்னா அதுக்கு நமக்கும் ஒத்து வராதுங்க அப்படின்னாரு. அதுதான் நான் எனக்கும் வந்து இப்போ நானும் இவரும் இப்போ ஒன்று. எப்படின்னா கடவுள் மறுப்பாளர், கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க, கடவுள் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, அதனால் கடவுள் மறுப்பாளர். நாங்கள் இருக்குதா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணால் ஒன்றுமே கிடைக்காதுங்க. வெற்றிடத்தை வந்து இருளை தேடுறது போல் இருக்கும் அது. அதுதான் அதனால் அதையும் சேர்த்து நான் அதை பதிவு பண்ணிக்கிறேன்.
இன்றைக்கி ஐயா பிறந்த நாள் காலையில் ராத்திரி பூரா அதுக்கு போஸ்டர் ஒட்டிகிட்டு இருந்தோம்.
ஐயா பிறந்த நாள்னால் யாரோட பிறந்த நாள்?
பெரியார் பிறந்த நாள்
ஓ, தந்தை பெரியாரோட பிறந்த நாளா?
நல்ல இன்னைக்கு இப்போ பிறந்த நாள் ராத்திரி பூரா போஸ்டர் ஒட்டிக்கிட்டு ஒரு 2 மணிக்கு தான் வந்தேன் வீட்டுக்கு.
அவருடைய கொள்கைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வச்சுருக்கேன்.
அது கொள்கை அதனால தான்.
ஆ
அதாவது இப்போ காலையில் அங்கே இப்போ இதெல்லாம் இப்போ அங்கேருந்து அண்ணா சிலையிலேருந்து ஊர்வலமாக இங்கே வந்து நம்ம கனிகாரை பக்கத்தில் தானே சிலை இருக்குது.
ம் ம்
அது திராவிடர் கழகம் வரேன்னாங்க. மற்ற இயக்க தோழர்கள் இப்போ எல்லாம் வரேன்ட்டுருக்காங்க.
சரி, நல்லது, ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம்.
அது 10 மணிக்கு.
கை கொடுங்க, கை இருக்கும். ரைட்.
நான் இந்த இயக்கத்தினுடைய மாவட்ட தலைவர்.
Oh, very good.